அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ வந்துங்க நம்ம 12 லக்கணங்க, 12 லக்கணம், மேச லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 லக்கணங்களுக்கு உண்டான ஆகாத வரக்கூடாத தசா புத்திகள் எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்களே நான் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த கட்டத்தை மட்டும் நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். இது ஃபஸ்ட்டுங்க. செகண்டு, இது ஒரு இப்போ வந்து இந்த 9 கிரகங்கள் இருக்குல்லங்க, 9 கிரகங்களையும் நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். நம்ம வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். இங்கே 4 முதல் குழுவில் 4 கிரகங்கள் வருது, இரண்டாம் குழுவில் 3 கிரகங்கள், இந்த சாயா கிரகம் ராகுங்க எதுவும் ஜென்ரலாக வச்சுருக்கோம். இப்போ இது வந்துங்க இந்த பக்கம் 90% ஒர்க் பண்ணும், இந்த பக்கம் 10% ஒர்க் பண்ணும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இதை ஜென்ரலாக வச்சுக்கிட்டோம் இதை. சரி, இப்போ இந்த குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய் வந்துங்க நட்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆப்போசிட் இது சுக்கிரன், புதன், சனி, இவங்க வந்து பகை கிரகங்கள். இப்போ இவங்க 3 பேரும் நட்பாக இருப்பாங்க, இவங்க 4 பேர் நட்பாக இருப்பாங்க. சுக்கிரன், புதன், சனிக்கு வந்து பகை கிரகங்கள் குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய்ங்க. இது ஒரு அணி, இது ஒரு அணி, இப்படி தாங்க. இந்த வந்து ராகு கேதை இதில் வச்சுக்கலாங்க, 10% இதில் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ எப்படின்னா மேச லக்கணத்துக்கு நம்ம வந்து வரக்கூடாத தசா புத்தி, அவங்க ரொம்ப கஷ்டப்படுற தசா புத்தி எப்படி நீங்கள் ஜோதிட போய் கேட்க வேண்டியதில்லை, நீங்களே பார்த்துக்கலாம். இப்போது மேச லக்கணம் 1ன்னு எண்ணணும். 1, 2, 3, 4, 5, 6. இந்த ரோகாதிபதி 6ஆம் இட அதிபதி யார் வராங்க? புதன். இப்போ புதன் நம்ம வந்து இங்கே புதன் நம்ம எழுதிக்கிறோம். புதன் 6ஆம் இட அதிபதி புதன். 7 வந்து சுக்கிரன், 8ஆம் அதிபதி செவ்வாய். 8ஆம் அதிபதி இங்கே செவ்வாய்ங்க. சரி, இப்போ வந்து செவ்வாய் எழுதிக்கிட்டாங்களா? இப்போ வந்து மேச லக்ன அதிபதி யாருங்க? செவ்வாய். லக்னாதிபதியே வந்து விருச்சக ராசியில் வந்து செவ்வாய் அதிபதியாக 8ஆம் அஷ்டமாதிபதியாக வந்து உட்காந்துருக்காங்க செவ்வாய் அதிபதி. அப்போ வந்து செவ்வாய் வந்து மேசத்துக்கு பாதகத்தை தசாபுத்தி காலத்தில் 90% கெடுக்காதுங்க. இது வந்து கெடுக்காதுங்க. அதனால் நம்மளுக்கு வந்து 6ஆம் இட அதிபதி தான் வரக்கூடாத தசாபுத்தி. இது புதன், புதா தசா வரக்கூடாதுங்க, புதன் தசா வரக்கூடாது, புதன் புக்தி வரக்கூடாது. இப்போ வந்து மேசராசிக்காரருக்கு வரக்கூடாத தசா புத்தி வந்துங்க புதன். செவ்வாய் 8ஆம் இடமாக இருந்தாலும் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும், ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய் உக்காந்துருக்கு, அங்கே 8ஆம் அதிபதியாகவும் செவ்வாய், அப்போ லக்னாதிபதி கெடுக்க மாட்டாருங்க. அதனால் வந்துங்க நம்ம மேச ராசிக்கு, மேச லக்கணங்க, ராசிக்கு இல்லை சாரி, லக்கணத்துக்கு நம்மளுக்கு ஆகாத வரக்கூடாத இதுன்னா நம்ம என்ன எழுதி நினைவு வச்சுக்கணுங்க. புதன் நான் பின்னாடி அட்டவணை போட்டிருக்கிறேங்க, அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி வருது அப்படிங்கிற விளக்கத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக போட்டு காட்டுறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது மேசத்துக்கு அடுத்ததுங்க நம்ம இப்போ வந்து ரிஷபத்துக்கு வரோங்க. நம்ம ரிஷபத்துக்கு நான் இப்போ போட்டு காட்ட போகிறேன். இருங்க, ரேஷர் பண்ணிக்கிறேன். ஏன்னா பென்சில் எழுதினேன், போர்டாக இருந்தால் டக்குன்னு அழிச்சிக்கலாங்க. இப்போ மேச லக்கணத்துக்கு நம்ம வந்து புதன்னு குறிச்சிட்டோம், ஆறாம் இடாதிபதி தான். அடுத்ததுங்க ரிஷபராசி லக்கணமாக வச்சுக்கிறோம். இதுக்கு வந்துங்க ஆறாம் இடம் என்ன வரும்? 1 2 3 4 5 6. ஆறாம் இட அதிபதி என்ன வருங்க? சுக்கிரன். ஆறாம் இட அதிபதியாக சுக்கிரன் வருங்க. ஆறாம் இட அதிபதி. எட்டாம் இட அதிபதியாக குரு வருவாங்க. எட்டாம் அதிபதியாக குரு வருவார். இப்போ லக்னாதிபதி சுக்கிரனாக வர்றாங்க. இப்போ லக்னாதிபதி ஒன்றாம் இடத்துல சுக்கிரனாக வர்றாங்க. ஆறாம் அதிபதி சுக்கிரனாக வர்றாங்க பாருங்கள். அதனால் ரோகாதிபதி சுக்கிரன் வந்து எந்த பாதகமான செயலையும் செய்ய மாட்டார், குரு பகவான் செய்வாருங்க. அப்போ ரிஷபத்துக்கு ஆறாம் அதிபதி எதுவும் செய்ய மாட்டார், எட்டாம் அதிபதி குரு தான் வந்து வரக்கூடாதுங்க. குரு தசாவோ குரு புத்தியோ வரக்கூடாதுங்க. அப்போ ரிஷபத்துக்கு வரக்கூடாத தசா புத்தி குரு, குரு தசா குரு புக்தி வரக்கூடாதுங்க. இப்போ புரிஞ்சுதுங்களா? சரிங்க. இப்போ நம்ம மேசத்துக்கு நம்ம என்ன பார்த்தோங்க? புதன் பார்த்தோம். ரிஷபத்துக்கு வந்து நம்ம குரு பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம வந்து மிதுனத்துக்கு பார்க்குறோம். இப்போ மிதுன லக்கணம், மிதுன லக்கணமாக போட்டுக்கலாம். மிதுன லக்கத்துக்கு ஆறாம் இடம் நீங்களே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ மிதுன லக்கணம் இதை ஒன்றுன்னு என்றோம். 1 2 3 4 5 6 இது ஆறாம் இடம். செவ்வாய் பகவான் அதிபதியாக வராங்க. 7 8 7 8. சரிங்க. இப்போ வந்துங்க 7 8 இங்கே வராங்க. இப்போ வந்துங்க செவ்வாயும் சனியும் இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் வந்து புதன் இருக்குது, இதில் ரெண்டுமே இல்லை. இப்போ எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? இப்போ வந்து சனி பகவான் இங்கே இருக்கார். சனி வந்து இங்கே இருக்கார். ஆறாம் இட அதிபதி செவ்வாய் இங்கே இருக்கிறாருங்க. இப்போ இங்கே எங்கே இருக்கிறாங்க? இதுக்கு வந்து எது பகைங்க? சனி. இப்போ வந்து இதுக்கு வந்து எங்கே இருக்குது? முதல் குழுவில் வந்து செவ்வாய் இருக்குதுங்க, ஆறாம் இட அதிபதி. எட்டாம் அதிபதி என்னங்க? சனி பகவான் இங்கே இருக்கிறார். இங்கே அப்போ வந்து இங்கே வந்து யார் இருக்கிறா? புதன். இங்கே அதிபதி யாருங்க இருக்கிறா? புதன். இப்போ புதனுக்கு வந்து எட்டாம் அதிபதி நட்புங்களா? இங்கே பாருங்கள், இங்கே புதன் லக்னாதிபதியாக இருக்கிறாரு. இந்த குழுவில் புதன் இருக்கிறாரு, சனியும் இருக்கிறாரு. அப்போ இது ரெண்டும் நட்பு கிரகங்கள். புதனும் சனியும் நட்பு கிரகங்கள். புரிஞ்சுதுங்களா? இப்போ மிதுனத்துக்கு இந்த குழுவில் வரும் புதனும் சனியும் இருக்காங்க. அப்போ புதனும் சனியும் இப்போ இது கஷ்டத்தை கொடுக்காது. செவ்வாய், புரிஞ்சுதுங்களா? ஆறாம் ரோகஸ்தான அதிபதி செவ்வாய் வந்துங்க மிதுன லக்கணக்காரங்களுக்கு என்னங்க தசா புத்தி வரக்கூடாது, தசாவோ புக்திவோ வரக்கூடாதுங்க. இப்போ புரிஞ்சுங்க. புதனும் பாருங்கள், புதன் இங்கே இருக்குது, சனி இருக்குது. புதனும் சனியும் இருக்கிறதுனால எதுங்க பகையை உண்டு பண்ணும்? செவ்வாய் தான். அப்போ நம்ம அப்படி எடுத்துக்கணும். இப்போ ரோகாதிபதி 8ஆம் அஷ்டாமாதிபதி சனியாக இருந்தாலும் நம்மளுக்கு 6ஆம் அதிபதி செவ்வாய் தான் நம்மளுக்கு இங்கே வரக்கூடாத தசா புக்தியாக வருங்க. இப்போ வந்து நம்ம மிதுனத்துக்கும் பார்த்துட்டோம். அடுத்ததுங்க கடகத்துக்கு பார்க்கலாம். ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த டேபிள் இருந்தால் போதுங்க. ஈஸியாக நீங்களே வரக்கூடாத தசா, நான் உங்களுக்கு பகை, இந்த தசாவுக்கு இந்த புத்தி பகைன்னு கூட நான் வந்து அந்த NANDIKESHVARAR சேனலில் ஒன்று தெளிவாக கொடுத்துருக்கேங்க. சரி, இப்போ 3க்கு கண்டுபிடிச்சிட்டோம். 4வது கடகம். இப்போ கடக லக்கணத்துக்கு பார்க்க போகிறோம். கடக லக்கணத்தை 1ன்னு வச்சுக்கணும். 1 2 3 4 5 6ஆம் இடம் 7 8 சனி வருது. புரியுதுங்களா? கடகத்துக்கு 1ன்னு வச்சிட்டிங்கன்னா 1 2 3 4 5 6 7 8. சரி, இப்போ கடக லக்கணத்துக்கு சந்திர பகவான் வராரு. இப்போ சந்திரன் வந்து சந்திரன் இங்கே இருக்கிறாருங்க. இப்போ சந்திரனுக்கு வந்துங்க பாருங்கள், இப்போ யார்? குருவும் சனியும் இருக்காங்க. இப்போ எது வந்து நட்பு? இங்கே சந்திரன் இருக்கிறாருங்க, குரு நட்பாக இருக்கிறார். புரியுதுங்களா? கடகத்துக்கு லக்னாதிபதி சந்திரனாக வராரு, சந்திரன் இங்கே இருக்கார். 6ஆம் அதிபதி குரு வராரு, ரோகாதிபதி குரு வந்து நட்பில் இருக்கிறாருங்க. அப்போ சனி பாருங்க பகையில் உட்காந்துருக்கிறார். அப்போ 8ஆம் அஷ்டமாதிபதி சனியாக வராருங்க. இப்போ இவருக்கு வந்து சனி தசா சனி புக்தி நடக்கக்கூடாதுங்க. வரும்போது கஷ்டத்தை தரும். வரக்கூடாத கடகத்துக்கு வந்து சனி தசா புத்தியோ வரக்கூடாதுங்க, தசாவோ புக்தியோ வரக்கூடாது. இப்போ இதுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து இதில் நட்பை சந்திரன் எடுத்துக்கணும், அதில் நட்பு இருக்குதா பகையில் இருக்கான்னு பார்க்கணுங்க. நட்பில் இருந்தால் எதுவும் செய்யாதுங்க, பகையில் இருந்தால் நம்மளை கஷ்டப்படுத்துங்க. அது குரு பார்த்துட்டாங்க, அந்த 6 8ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தீய பலன்கள் வந்து குறைவாக இருக்குங்க. தசாபுத்தி காலத்தில் ஒரு 70% குறைச்சிருவாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைங்க. இப்போ இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்ததுங்க கடகம் பார்த்துட்டோம், சிம்மம் பார்க்குறோம். இப்போ சிம்ம லக்கணம் 1 2 3 4 5 6. 6ஆம் இடம் சனியாக வருதுங்க, 7 8ஆம் இடம் குருவாக வருது. இப்போ வந்துங்க சூரியன். இப்போ சூரியன் எங்கே இருக்கிறாரு பார்க்கணும். சூரியன் இங்கே இருக்கிறார். சூரியனுக்கு வந்து சனியா குருவா நட்பு பாருங்கள், குரு தான் நட்பாக இருக்கிறார், சனி இந்த பக்கம் இருக்கிறார். அப்போ நம்ம என்னவா செய்யணும்? சனி தான் எடுத்துக்கணும். இப்போ வந்து வரக்கூடாத தசா வந்துங்க ரோகாதிபதி சனி. சனி பாருங்க பாருங்க சூரியன் லக்னாதிபதி. சூரியன் எங்கே இருக்கிறாரு? இங்கே இருக்கிறாரு. சூரியனில் பாருங்க சனி வராரா? இல்லை, சனி 6ஆம் அதிபதி வரலைங்க. 8ஆம் அதிபதி குரு இருக்கிறார். அப்போ சூரியனுக்கு குரு நட்பாக இருக்கிறனால குருவை அந்த அஷ்டமாதிபதி விட்டுட்டு 6ஆம் அதிபதி ரோகாதிபதி வந்து தசாபுத்தி காலத்தில் கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்ம வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுங்க, குறிச்சிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அந்த தசா புத்தி கடந்துன்னா ஏன் கஷ்டத்தை தருது அப்படின்னா அந்த கடவுளை போய் வணங்கிட்டு வரணுங்க. அது அதுக்கு உண்டான கடவுளை வழிபடணும். நீங்கள் வழிபட்டுட்டா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் குறையும். ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசா காலங்கள், ஆறாம் அதிபதி தசாவும் எட்டாம் அதிபதி புக்தியும் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது குரு பார்க்கலைன்னா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குங்க. அதனால தான் நான் சொல்கிறதுங்க. இப்போ வந்துங்க நம்ம சூரியனுக்கு பார்த்துட்டோம். அடுத்தது கன்னி லக்கணத்துக்கு 1 2 3 4 5 6. ஆறாம் அதிபதி சனிங்க, எட்டாம் அதிபதி செவ்வாய் வருங்க. சரி, இப்போ கன்னி லக்கணத்தோட அதிபதி புதன். புதன் எங்கே இருக்குதாங்க? இங்கே இருக்குது, இரண்டாம் குழுவில் இருக்கிறாருங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் புதன் இங்கே இருக்கிறாரு. புதனுக்கு பாருங்க, ஆறாம் அதிபதி சனி வராங்களா நட்பில்? புதனுக்கு சனி நட்பில், இது ரெண்டும் நட்பில்லைங்க, இந்த மூணுமே நட்பாக இருக்கும். புதனுக்கு சனி. அப்போ செவ்வாய் வந்து கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ செவ்வாய் ஆப்போசிட்டில் இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு கன்னி லக்கணம் புதனுக்கு வந்துங்க செவ்வாய் தசாவோ புக்தியோ வரக்கூடாதுங்க. இப்போ ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு நான் விளக்கமாக நான் போட்டே காட்டுறேன். உங்களுக்கு சும்மா சொல்லிட்டு போனோம்னா டைம் டேபிள் உங்களுக்கு வந்து இதாகாது. இப்போ இந்த டேபிள் இருந்தோன்னா நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ இந்த தசாபுத்தி காலத்தில் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி காலத்தில் திருமணம் இதை குறிக்கக்கூடாதுங்க. நட்பு கிரகமாக பகை கிரகமாக இதை பார்க்கணும். அடுத்தது துலாம். துலாத்துக்கு வந்துங்க லக்னமாக வச்சுக்கிறோம். 1 2 3 4 5 ஆறாம் அதிபதி குரு, எட்டாம் அதிபதியை சுக்கிரன் வராரு. சரி, துலா இங்கே சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? சுக்கிரன் வந்து இரண்டாம் குழுவில் இருக்கிறாரு. ஓகேவா? சரி, இப்போ இந்த சுக்கிரனுக்கு வந்துங்க யார் யார் குரு வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் போயிட்டார், சுக்கிரன் இங்கே வந்துட்டார். புரியுதுங்களா? சுக்கிரன் வந்துட்டார். புரியுதுங்களா? துலாத்துக்கு சுக்கிரனே சுக்கிரனாக வந்துட்டார். ஆனால் இங்கே வந்து குரு தான் நம்மளுக்கு வந்து ஆறாம் அதிபதி குரு தான் இங்கே ஆப்போசிட்டில் வந்துட்டார். இப்போ பாருங்க, லக்கணாதிபதி சுக்கிரன், அஷ்டமாதிபதி சுக்கிரனாக, லக்கணாதிபதியே அஷ்டமாதிபதியாக வராருங்க. அப்போ சுக்கிரன் வந்து பாதகத்தை செய்ய மாட்டார். லக்கணாதிபதியே அஷ்டமாதிபதியே வந்தால் கூட அந்த இடத்துல கெடுபலன்களை தரமாட்டார். அப்போ நாம் குருவை ரோகாதிபதியை தான் குறிக்கணும், ஆப்போசிட்டில் இருக்கிறார். அப்போ துலா லக்கணத்துக்காரருக்கு குரு தசாவோ புக்தியோ வந்தால் வரக்கூடாத தசா புத்திக்கா இது வந்து குரு தசாவோ புக்தியோ வந்தால் துலா லக்கணத்துக்காரங்களுக்கு கஷ்டத்தை தரும். புரிஞ்சிச்சுங்களா? சரிங்க. அடுத்தது துலாம் பார்த்துட்டோம். அடுத்தது விருச்சகம். அடுத்தது விருச்சகம். விருச்சக லக்கணம் 1 2 3 4 5 6.
6 7 8. ஈஸியாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ லக்கணாதிபதி செவ்வாயே இங்கே ஆறாம் இட ரோகாதிபதியாக வந்துட்டாருங்க, கஷ்டத்தை கொடுக்காது. அப்போ நம்ம புதன் இப்போ வந்து விருச்சகத்துக்கு புதனுங்க. ஈஸியாக புரிஞ்சுதுங்களா? இப்போ பாருங்கள், செவ்வாய்க்கு செவ்வாய் பாருங்கள், செவ்வாய்க்கு செவ்வாயே வந்திருக்கு. அது வந்து எந்த கஷ்டத்தையும் தராது. அப்போ புதன் வரல பாருங்கள், புதன் ஆப்போசிட்டில் இருக்குது பாருங்கள், செவ்வாய்க்கு ஆப்போசிட்டில். அப்போ விருச்சக லக்கணத்துக்கு புதன். இப்போ நீங்களே அடுத்தது நீங்களே நான் டேபிள் போடுறதுக்குள்ளேயே நீங்களே சொல்லிடலாம், நீங்களே சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு இப்போ நான் தெளிவாக புரிகிற மாதிரி உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். அடுத்தது விருச்சகம் பார்த்துட்டோம். அடுத்தது தனுசு. தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு குருங்க. 1 லக்னத்தை 1ன்னு எண்ணிக்கணும். 1 2 3 4 5 6 6 7 8ங்க. சரிங்க. இப்போ குருக்கிட்ட வந்துங்க இப்போ ஆறாம் அதிபதி சந்திரன் இருக்கிறார் பாரு. குருக்கு பக்கத்தில் ஆறாம் அதிபதி சுக்கிரன், சாரி சுக்கிரன், அஷ்டமாதிபதி சந்திரன் இருக்கிறார் இங்கே ஃப்ரெண்டாக பாருங்கள். குருவும் சந்திரனும் ஒரு குழுவில் இருக்காங்க. அப்போ சந்திரனை விட்டுட்டு சுக்கிரன் ரோகாதிபதி ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்துங்க இரண்டாம் குழுவில் இருக்கிறாங்க, பகை கிரகத்தில் இருக்காங்க. அப்போ வரக்கூடாத தசா புத்தி காலங்கள் எது? சுக்கிரன். யாருக்குமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்துங்க தனுசுக்கும் மீனத்துக்கும் வர சுக்கிரன் தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு குரு வரும்போதுங்க அப்படி தான் வரும். இப்போ வந்து நம்மளுக்கு எதுங்க சுக்கிரன் தான். ஏன்னா தனுசு பாருங்க, சந்திரன் இருக்கிறார். தனுசுல லக்னாதிபதி குரு, சந்திரன் நட்பாக வந்துட்டாருங்க. இரண்டாம் குழு பகை வீட்டில் சுக்கிரன் வந்துட்டார். அப்போ சுக்கிரன் தான் ரோகாதிபதி. சுக்கிரன் ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து தனுசு ராசிக்கு தசா காலம் புத்தி காலம் அது வரும்போது எந்த பயனும் இருக்காது. அப்படியே அப்பா சுக்கிர தசை அடிக்குதும்பாங்க, ஒன்றுமே செய்யாதுங்க தனுசு ராசிக்கெல்லாம். அடுத்தது மகர வீடு. மகர வீட்டுக்கு 10ஆம் வீடு, அதிபதி சனி பகவான். 1 2 3 4 5 6ங்க, 7 8ங்க. சரி, இப்போ வந்து சனி எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆறாம் அதிபதி எங்கே என்னவா இருக்குது பாருங்கள். மகர வீட்டுக்கு ஆறாவது அதிபதி யாருங்க? 1 2 3 4 5 6 புதனுங்க. புதன் எட்டாம் அதிபதி சூரியனுங்க. சனி பகவான் இங்கே இருக்குது. சனிக்கு எதுங்க நட்பு? புதன். ஆறாம் அதிபதி புதன் நட்பில் இருக்குது. அப்போ சூரியன் தான் பகைங்க. மகரத்துக்கு சூரியன், மகர வீட்டுக்கு சனி பகவானுக்கு பகை கிரகம் சூரியன். எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி சூரியனாக வராரு. அப்போ சூரியன் தசாவோ சூரியன் புக்தியோ நடந்ததுன்னா மகர ராசிக்காரங்களுக்கு குரு பார்க்கலைன்னா, குரு பார்வை என்னங்க? 5, 7, 9. அந்த பார்வை பார்க்குறப்ப அந்த இதில் சூரியனில் 5 அஞ்சாவது பார்வையோ குரு இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இருங்க, இங்கே வந்து 9ஆம், இங்கே 1 இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க குரு. இப்போ வந்து 1 2 3 4 5 6 7 8 9, 9ஆம் பார்வையை சூரியனை பார்த்தாங்கன்னா எந்த கஷ்டம் வராதுங்க. அதுதான். இல்லைன்னா ஏழாம் பார்வைனா இங்கே இருக்கணுங்க. 1 2 3 4, சாரி இங்கே இருக்கணும். 1 2 3 4 5 6 ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையோ 5 7 9 பார்வை குரு அமர்ந்த வீட்டிலிருந்து 5 7 9 சூரியன் பார்த்ததுன்னா அந்த சூரியன் கெடுபலன்கள் நம்மளுக்கு அப்பயே கஷ்டத்தை கொடுப்பாருங்க. ஒரு 50% இல்லை 60% குறைப்பாருங்க. கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது கும்பங்க. கும்பத்துக்கு அதிபதி சனி. கும்ப லக்கணம் 1 என்னங்க? 1 2 3 4 5 ஆறாம் அதிபதி சனி சந்திரன், 7 8 புதன் வருதுங்க. சரி, இப்போ சனி பகவான் இங்கே இருக்கிறாரு. புதன் அஷ்டமாதிபதி நட்பில் உட்காந்துட்டாருங்க. அப்போ சந்திரன் தாங்க பகை. கும்பராசிக்காருக்கு சந்திர தசாவோ புக்தியோ வரக்கூடாது. ஈஸியாக புரிஞ்சுதுங்களா? அந்த வீட்டை, சந்திரன் வீட்டை குரு பகவான் 5 7 9 பார்வையாக பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அந்த தசா காலத்தில் கெடுபலன்கள் கொஞ்சம் குறையும். சரி, இப்போ வந்து மீனத்துக்கு பார்க்குறோம். கடைசி லக்கணம் மீன லக்கணம். 1 1 2 3 4 5 6ங்க. 6 வந்து சூரியன், ஆறாம் ரோகாதிபதி சூரியனாக அதிபதி வராங்க. 7 8 சுக்கிரன் வராங்க. இப்போ குருவுக்கு வந்து என்ன வந்துங்க நட்பு? சூரியன் நட்பில் வருது. அப்போ சுக்கிரன் எதிர்குழுவில் இருக்குது, பகை. அப்போ குருவுக்கு பகை என்னவா போட்டுக்கணுங்க? சுக்கிரன். அப்போ மீனத்துக்கு சுக்கிரன் தான் வருவார். மீனத்துக்கு சுக்கிரன் தான் வரும். தனுசு குருவுக்கு சுக்கிரன் தான் வருவான். பாருங்கள், இதுக்கும் அப்படி தான் வரும். பாருங்கள், 1 தனுசு ராசிக்கும் சுக்கிரன் தான் வருவார். பாருங்கள், 1 2 3 4 5 6ங்க. 7 8 சந்திரன் நட்பாக இருக்கும், சுக்கிரன். இந்த குருவுக்கு சுக்கிரன் பகை. இப்போ மீன லக்கணத்துக்கும் தனுசு லக்கணத்துக்கும் லக்கணங்க, ராசி வேறு, லக்கணம் வேறு. இப்போ ஒருத்தர் மீன ராசியாக இருப்பாங்க, லக்கணம் துலா லக்கணமாக இருப்பாங்க, தனுசு ராசியாக இருப்பாங்க, வேறு லக்கணமாக இருப்பாங்க. லக்கணம் தாங்க இது. இது நீங்கள் ராசி வந்து குழப்பிக்காதீங்க. ஒருத்தர் டக்குன்னு மீன ராசிக்கு போயிடுவாங்க 1 2 போடுறதுக்கு. லக்கணம் எங்கே இருக்குது ஜாதக கட்டத்தில்? லக்கணத்தை பார்த்து லக்கணத்திலிருந்து போடணும் அவங்கவுங்க லக்கணத்துக்கு. இந்த பாடம் வந்து லக்கணத்துக்குங்க. நான் இப்போ சொல்கிறது லக்கணங்க. லக்கணத்துக்கு நான் சொல்கிறேன். என்னது?
லக்கணத்துக்கு தான் சொல்கிறேன், ராசிக்கு சொல்லலைங்க. ஒவ்வொரு அதிபதியும் கண்டுபிடிக்கிறது லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். இப்போ என்னோடய ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி, தனுசு லக்கணம். எனக்கு வந்து ராசிக்கு இதே தான் வரும், லக்னத்துக்கு. அப்போ நான் இங்கிருந்து போடலாம் 1 2. ஆனால் ஒரு சிலருக்கு ராசி வேறையாக இருக்கும், லக்னம் வேறையாக இருக்கும். அதனால் ராசியும் லக்னத்தையும் குழப்பிக்க வேண்டாங்க, தப்பாயிரும். அந்த அதிபதிகள் வந்துங்க இது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த டேபிள்கெல்லாம் போட்டுக்கணுங்க. அடுத்தது வந்துங்க நான் முதல்லையே வந்துங்க உங்களுக்கு அஸ்ட்ராலஜி வந்து நந்திகேஸ்வரர் அஸ்ட்ராலஜியில் எந்த தசாவுக்கு எந்த புத்தி பகைன்னு கொடுத்து இது நம்ம கண்டுபிடிச்சதாங்க எழுதியிருக்கேன். இதை நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கூட நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது இல்லைங்க. மறைவு ஸ்தானங்கள் 6 12 லக்கணத்துக்கும் வரக்கூடாத தசா புத்தி 6 8 மறைவு ஸ்தானங்களுக்கு உண்டான உங்களுக்கு வந்து எது இது வந்து ரெண்டும் வருங்க. 6ஆம் இடம் 8ஆம் இடம் வருங்க. நீங்கள் தப்புன்னு போட்டது அது சரி வரலைங்க, ரைட்டுன்னு போட்டது ஒரு 80% நன்மை தரும். அதனால் டிக் பண்ணியிருக்கேன். குரு வந்து ரிஷபத்துக்கு குரு தசா குரு புத்தி ஆகாதுங்க. மிதுனத்துக்கு செவ்வாய் தசா செவ்வாய், இது பாருங்கள் அப்படி போட்டிருக்கேன் தெளிவாக. அதை வந்து உங்களுக்கு வந்து சரியாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். மிதுனத்துக்கு செவ்வாய், கடகத்துக்கு சனி. அதனால் உங்களுக்கு இந்த இன்ட்டு பண்ணி இருக்கிறது வந்து ஆகாத இதுங்க, புரியுதுங்களா? அது தெளிவாக கொடுத்துக்குங்க. இதில் இது கொடுத்துக்கலாம், இல்லைன்னா டிக் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இப்படி கொடுத்துக்கலாம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு இந்த லக்கணத்துக்காரங்க இது வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக போயிடணுங்க. சரிங்க. இந்த 6 8 பாவக வீட்டுங்க தசாபுத்தி காலத்துலைங்க, தசாபுத்தி காலத்துல எல்லாங்க குரு பார்வை, குரு பார்வை என்னங்க 5 7 9. இந்த 5 7 9 பார்த்ததுனாங்க நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வராதுங்க. எந்த கஷ்டங்களும் நம்மளுக்கு குறைச்சிருங்க. குரு பார்க்க கோடி நன்மை. அதனாலங்க இந்த பாவக இந்த இந்த அந்த வீட்டை வந்துங்க குரு பார்க்கணும். 5ஆம் பார்வையோ 7ஆம் பார்வையோ 9ஆம் பார்வையோ பார்த்துட்டாங்கன்னா அந்த கஷ்டங்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூடுத குறையுங்க, கூடாது குறையும். இதுதாங்க இந்த டேபிள் பார்த்துக்குங்க. உங்களுக்கு வரக்கூடாத இது தெளிவாக கொடுத்துருக்கேன். நான் முதலையே பகை நந்திகேஸ்வரர் போட்டு பார்த்தீங்கன்னா தசா புத்தி, தசாவுக்கும் புக்தியும் இந்த தசாவுக்கு இந்த புக்தி பகை அப்படின்னு கொடுத்துருக்குறேங்க. அதை இப்போ டவுன்லோடு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நன்றி, வணக்கங்க.